சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் 3வது அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம். அந்த ராஜா சொல்றாரு, நான் நிறுத்தி இருக்கிற அந்த பொற்சிலையை வணங்கணும். இவங்க சொல்றாங்க 3 பேரு, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களால முடியாது, நாங்க அவரை மட்டும்தான் என்ன பண்ணுவோம், ஆராதிப்போம். இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலைகள் சாதகம் இல்லாத போது இவங்க நம்மளை காப்பாத்திடுவாங்களா, இவங்களிடத்துல நமக்கு ஒரு புகலிடம் கிடைச்சிருமா, இவங்க கிட்ட இருந்து ஒரு ஆதரவு கிடைச்சிருமான்னு மனிதர்களை நோக்கி ஓடுகிறோம்ல. அந்த பொற்சிலை அதை தான் காமிக்குது. பிரம்மாண்டமாய் ஒரு காரியம் நம்மை அச்சுறுத்தும் போது, சில காரியங்கள் நம்மை சுற்றி நெருக்கும் போது உடனே அதுக்கு பணிஞ்சு நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒருவேளை சில மலை போல பிரச்சனைகள் நம்மை அச்சுறுத்தும் போது அந்த மலைக்கு முன்னாடி என்ன பண்ணிடுறோம், பணிஞ்சிடுறோம். அவ்வளவுதான். ஜெபத்தை விட்டுடுறோம், வேத வாசிப்பை விட்டுடுறோம், விசுவாசத்தை விட்டுடுறோம். அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இன்னைக்குள்ள நடக்கலையா, அவ்வளவுதான், தேவன் என்ன கைவிட்டுட்டார், அவ்வளவுதான், ஜெபம் இனிமே வேண்டாம், பைபிள் எனக்கு வேண்டாம். அச்சுறுத்துகிற மலை, பயங்கரமா நிற்கிற பொற்சிலை நம்மை பயமுறுத்தி நம்ம என்ன பண்ணிடுது, பணிய பண்ணிருதா. அதற்கு மத்தியில் அவர்கள் நிற்கிறார்கள். இந்த ராஜா எங்களை கொன்று போட்டா கூட பரவாயில்ல, நாங்க எங்க பிரச்சனைகளுக்கு முன்பாக மண்டியிட போறது இல்லை. ஆமென். உன்னை மேற்கொண்டு என்னால் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. அது கண்களின் இச்சையா இருக்கலாம், ஜீவனத்தின் பெருமையா இருக்கலாம். இந்த பாவத்தை மேற்கொண்டு என்னால வாழ முடியாது, இந்த பாவத்துக்கு முன்னாடி மண்டிட்டுறோம். ஆனா அன்னைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன பண்ணாங்க, நீ எவ்வளவு பெரிய பொற்சிலையை வேணாலும் நிறுத்திக்கோ, இன்னும் ஒரு 2 சிலையை வேணாலும் அதுக்கு மேல கொண்டு வந்து வச்சுக்கோ, நாங்க என்னன்னா அதை ஆராதிக்க மாட்டோம். ஆமென். நாங்கள் ஆராதிக்கிறதற்கென்று எங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார், அவரை மாத்திரம்தான் ஆராதிப்போம். அவர் எங்களை கொன்று போட்டா கூட, அவர் எங்களை விடுவிக்கலன்னா கூட, எங்களுடைய சூழ்நிலைகள் மாறவே இல்லைன்னா கூட பரவாயில்லை, ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் அவர் தான் மாற்றுறதுக்கான வல்லமையை வைத்திருக்கிறார். ஆமென். அந்த வல்லமையை உன்கிட்ட கொடுக்கல, இல்லை இந்த சிலைகள் இடத்துல கொடுக்கல, இல்லை இந்த காரியங்கள் உலகத்தின் காரியங்களை கொடுக்கல. எல்லா வல்லமையும் தன்னுடைய கைகளில் வைத்திருக்கிற தேவனுக்கு தெரியும் எங்களை விடுவிக்கணுமா வேண்டாமா. கர்த்தர் டிசைட் பண்ணட்டும்னு அவங்க நிக்கிறாங்க.